தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது இந்த கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் நம்ம தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டப்பட்டது தான். ஏன் கொட்டினாங்க, எதனால் கொட்டினாங்க? நான் யாருன்னு தெரியாமல் என்னை உங்கள் வீட்டில் விட்டுருவீங்களா? மருத்துவ கழிவுகள் எதன் மூலியமாக வந்துச்சு? செக் போஸ்ட்னு ஒன்று இருந்துச்சா இல்லையா? அங்கே இருந்த அதிகாரிகள் யார்? காசு வாங்கிட்டு உள்ளே விட்டுட்டாங்களா? என்னன்னு தெரியாமல் தான் உள்ளே விட்டுட்டாங்களா வண்டிகளை? இங்கேருந்து நம்ம மலைகளையும் மண்ணையும் அள்ளி அங்கே விற்றுக்கிட்டு இருக்கோம். அவன் அங்கேருந்து குப்பையை ஃபுல்லாக அங்கே கொட்டிக்கிட்டு இருக்கான். கேவலம், கேட்க நாதி இல்லைங்க தமிழ்நாட்டுக்காரனை. திராவிடம் என்ன செஞ்சிச்சின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டுக்கும் திராவிடத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அதான் நம்ம தமிழன் பண்ண பெரிய முட்டாள்தனம். 50 வருஷமாக இவனோட நாட்டை கொடுத்து நம்ம பட்ட பாடுபட்டு தெருவில் நின்னு புலம்ப வேண்டியதுதான். என்னெல்லாம் செஞ்சிச்சின்னு நான் சொல்லுதேன் உங்களுக்கு. திராவிடம் கொலைகாரனை உருவாக்குனுச்சு, குடிகாரனை உருவாக்குனுச்சு, பிச்சைக்காரனை உருவாக்குனுச்சு, விதவையை உருவாக்குனுச்சு, கொள்ளையடிக்கவனை உருவாக்குச்சு, ஊராஞ்சொத்தை உலையில போடுறவனை உருவாக்குனுச்சு, வழிப்பறி இந்த காவல்துறை வச்சே வழிப்பறி பண்ணிட்டு இருக்கா, இதை உருவாக்குனது இந்த திராவிடம் தான். அதிகாரிகளை, அரசு அதிகாரிகளை கொள்ளைக்காரங்களா மாற்றி வச்சிருக்கிறது இந்த திராவிடம் தான். ஊழல் லஞ்சத்துக்கு துணை போகிறது இந்த திராவிடம் தான். கேவலம் கெட்டு நம்ம தமிழ்நாடு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் திராவிடம், திராவிடம், திராவிடம். தயவுசெய்து தமிழ்நாட்டு மக்கள் திருந்துங்க. அந்த இதேமாரி இப்போ இல்லை, 50 வருஷம் அவனோட நாட்டை கொடுத்தாலும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இருக்க எப்படிலாம் விற்றுட்டு கடைசி நம்மளுக்கு பாலைவனத்தை தந்துட்டு போயிடுவானு. அது கூட சுதாரிப்பாக இருந்துக்கணும். இவனும் பணத்தை நல்லா ஹவாய் அது இதுன்னு அமெரிக்கா பதுக்கி வச்சுட்டு செட்டில் ஆயிடுவானு. நன்றி, வணக்கம்.